வணக்கம். நம்ம walajaல இவ்வளோ அழகா வரைய சொல்லி கொடுக்குற ஒரு இடம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம walaja தேரடி தெருவுல இருக்க இமேஜினேஷன் art and craft அகாடமிக்கு வந்திருக்கோம்.
எனக்கு இந்த கிளாஸில் அவளை சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்ல கான்ஃபிடென்ட் வந்துச்சு. கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியரும் அவளுக்கு போயிடுச்சு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் மத்தியில் அவள் வந்து இதை ட்ரா பண்ணி கலர் பண்ணுறதுனால.
கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதமாக கிளாஸ்க்கு வந்துட்டுருக்காங்க. நல்ல டெவலப்மெண்ட்டுங்க. இந்த பத்து மாதத்துலேயே குழந்த தன்னோட கற்பனையில் படம் வரைகிற அளவுக்கு நல்ல இம்ப்ரூவ் ஆகியிருக்கான்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பெயிண்டிங்ஸ், டிராயிங்ஸ் மட்டும் இல்லை, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டும் வந்து இங்கே ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாங்க.
ஃபஸ்ட்டு நம்மளோட பாப்பா பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வீட்டில் ட்ரா பண்ணிட்டு இருந்தா. அவளை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் மேம் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருக்குன்ற விஷயம் எங்களுக்கு சொன்னது. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியவே தெரியாது இங்கே தான் இருக்குது ட்ராயிங் கிளாஸ்ன்னுட்டு. அதுக்கப்புறம் கனிஷ்காவை அதில் போட்டதுக்கப்புறம் அவளுக்கு வந்து அந்த எப்படியெல்லாம் வந்து அந்த வலை அந்த இது கேர்வ்லாம் எப்படி பண்ணணும், ஆல்ரெடி வந்து ஸ்கூலில் வந்து ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன் இதை வச்சு பேஸ் பண்ணி அவள் சின்ன சின்னதாக ட்ரா பண்ணிட்டு இருந்தா வீட்டில். அப்புறம் இங்கே இந்த கிளாஸ்க்கு நாங்கள் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேர்வ்லாம் யூஸ் பண்ணி ஃபிஷ்ஷு, ஐஸ்கிரீம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து நல்லா அந்த கேர்வ் வந்து அழகாக ட்ரா பண்ணி அழகாக நீட்டாக பண்ணிட்டு இருந்தா.
இந்த இமேஜினேஷன் art and craft அப்படின்றது எனக்கு தெரியாமே இருந்துச்சுங்க. என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக என்னோடய பையன் சண்முகராமன் என்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதமாக கிளாஸ்க்கு வந்துட்டுருக்காங்க. நல்ல டெவலப்மெண்ட்டுங்க. இந்த பத்து மாதத்துலேயே குழந்த தன்னோட கற்பனையில் படம் வரைகிற அளவுக்கு நல்ல இம்ப்ரூவ் ஆகியிருக்கான். கலரிங்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த டிசிப்ளின்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இமேஜினேஷன் இவங்க அதிக அளவில் விளம்பரம் எதுவும் இல்லைனாலும் இங்கே வர குழந்தைங்க மூலமாகவே நிறைய பேருக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நிறைய பேர் வராங்க. ஒரு நல்ல அகாடமியில் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் டிராயிங் அப்படின்றது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு வருஷம் அப்படி கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இங்கே அப்படி இல்லை. நான் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது, ஆரம்ப நிலையில் ஒரு டிராயிங்னா என்ன, எப்படி வரையணும் அப்படின்றது அதுலேருந்து ஆரம்பித்து அந்த குழந்த ஃபுல்ஃபில், அதாவது ஒரு படத்தை பார்த்தா அப்படியே நேச்சுரலாக வரைகிற அளவுக்கு நல்லா டெவலப் ஆகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்லேயும் நிறைய பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. Clay work, art work, chess, இந்த மாதிரி நிறைய, அதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் அப்படின்றது இந்த ஒரு இடத்துலையே அது எல்லாமே ஃபில்ஃபில் ஆகுது. அந்த விஷயத்தில் எனக்கு ஒரு நல்ல அகாடமியில் நான் என் குழந்தைய சேர்த்துருக்கேன்றது எனக்கு சந்தோஷமான விஷயமா இருக்குங்க.
எனக்கு இந்த கிளாஸில் அவளை சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்ல கான்ஃபிடென்ட் வந்துச்சு. கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியரும் அவளுக்கு போயிடுச்சு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் மத்தியில் அவள் வந்து இதை ட்ரா பண்ணி கலர் பண்ணுறதுனால ஸ்டேஜ் ஃபியரும் இப்போ கிடையாது. காம்படிஷன்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு எனக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு என் ப- பொண்ணு மேலே. ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் வந்து இந்த கிளாஸ் பற்றி நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன்.
வணக்கம். இமேஜினேஷனோட summer camp பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இங்கே வந்து ஒரு செவன் இயர்ஸாக என்னோடய சன் வந்து drawing class வந்துட்டுருக்கான்.
எவ்ரி இயர் இவங்களோட summer camp வந்து இன்னோவேட்டிவாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் புதுசாக ஏதாவது ஒன்று அந்த சம்மர் கேம்பில் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி இமேஜினேஷன் அப்படிங்கிற நேம் வந்து வெரி பர்ஃபெக்ட் இந்த கிளாஸ்க்குன்னு சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட இமேஜினேஷனை தான் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. அதுதான் வந்து இந்த கிளாஸோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அந்த summer camp ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பசங்களுக்கு ஃபன்னாக மட்டும் கிடையாது, அவங்களோட இமேஜினேஷனை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு இடமாவும் இது இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பெயிண்டிங்ஸ், ட்ராயிங்ஸ் மட்டும் இல்லை, art and கிராஃப்ட்டும் வந்து இங்கே ரொம்ப அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஃபிஃப்டீன் டேஸில் பேசிக் செஸ் கிளாஸ், அபாக்கஸ், அதுக்கு பிறகு ஹேண்ட் ரைட்டிங், இது எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு இடமா இந்த கிளாஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் தான் கையால் ஒரு பாட் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். இங்கே வந்து அதுக்கான ஒரு இடமாவும் வந்து இந்த கேம்ப்பு வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆக்சுவலி நாங்கள் இங்கே வாலாஜாபேட்டில் இருக்கோம். இங்கே என் பையன் பண்ணுறதை பார்த்துட்டு என் தங்கச்சியோட குழந்தையும் வந்து சம்மர் கேம்ப்புக்கு வந்தான். அவங்க வந்து குடியாத்தமில் இருக்காங்க. ஸோ வெளியூரில் இருக்கிற குழந்தைங்கள கூட வந்து இங்கே கொண்டு வர அளவுக்கு இந்த கிளாஸ் வந்து ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்குது. அதுதான் வந்து இந்த கிளாஸோட சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் கிளாஸ் டீச்சர்ஸை பற்றி சொல்லணும். யூஸ்வலி நம்ம ஒரு குழந்தைய வீட்டில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கொண்டு வந்து இந்த கிளாஸில் சேர்க்குறோம். ஆனால் இங்கே ஒரு நாற்பது குழந்தைங்களோட அந்த கேம்ப் நடக்குது. ஒரே ஒரு குழந்தைய கூட இவங்க திட்டுறது கிடையாது. அதே மாதிரி வந்து எவ்வளோ வாழ்த்தனம் பண்ணாலும் அவங்கள வந்து ரசிச்சுப்பாரு சாரு. அதுதான் வந்து இந்த கிளாஸோட ஸ்பெஷல்னு நான் நினைக்கிறேன். Thank you so much.
Okay, thank you.
நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றிங்க.